மகாபாரதத்தில் யாரும் அதிகமாக பார்க்காத, அதிகமாக பேசப்படாத, எதையும் எதிர்பாராத காதல். அவள் என்ன நினைத்தாலும் செய்ய அவளுடைய மற்றொரு அவன் தயாராகவே இருந்தான், அவளது கடைசி மூச்சு வரை. வரலாற்றில் எத்தனையோ காதல் கதைகளை கேள்விப்பட்டிருப்போம். அதில் இதுவும் ஒன்று. இவளின் அதீதமான அன்பை அறியாதது போல் இருந்த ஒருவன் அவன் அர்ஜுனன். இவளின் அன்புக்காக துடிக்கும் இன்னொருவன், ஆம், நான் கூறுவது பீமனை பற்றியே. முதன் முதலாக திரௌபதியின் சுயம்வரத்தின் போது அனைத்து மன்னர்களும் எதிர்த்த போது பீமன் ஒரு தூணை பிடுங்கி கட்டிடத்தை இடித்து திரௌபதியை காப்பாற்றினான். அவள் பகடை ஆட்டத்தில் துச்சாதனன் மற்றும் துரியோதனனால் அவமானப்படுத்தப்பட்டு வேதனைக்கு உள்ளாகும் போது அனைவர் முன்னிலையிலும் முதலில் வீர சபதம் மேற்கொண்டு வெகுண்டு எழுந்தவன் அவனே. அவளது மானத்தை காப்பாற்ற முடியாத போது திரௌபதியின் அந்த நிலையை பார்த்து அந்த மாவீரன் தேம்பி தேம்பி அழுதான். ஏனென்றால் அவன் கொண்ட காதலின் காரணமாக. அதன் பிறகு தன் அண்ணனான யுதிஷ்டர் பேச்சை தவறாமல் கேட்டு வளர்ந்து வந்த பீமனோ பகடை ஆட்டத்தில் திரௌபதியை பணயம் வைத்த போது எதிர்த்து நின்று, மிகப்பெரிய தவறு செய்துவிட்டீர்கள் அண்ணா, திரௌபதியை பணயம் வைத்து விளையாடிய உங்களது கைகளை நெருப்பினில் எரிப்பேன் என்று தன்னுடைய கோபத்தை முதலில் வெளிப்படுத்தியவன் அவனே. பன்னிரண்டு வருட வனவாசத்தின் போது தரையை தொடாத அவளது பாதங்கள் சிவந்த குங்குமம் போல் ஆனது. சில மலைப்பாங்கான இடங்களில் நடக்கும்போது பீமன் அவளை தூக்கி சுமந்தான். திரௌபதி சௌகந்திக மலர்களை காட்டி வேண்டும் என்று கூறும்போது பீமன் அவளுக்காக தொலைதூரம் சென்று அஞ்சனை புத்திரனால் பரீட்சிக்கப்பட்டு மலர்களை கொண்டு வந்தான். அப்போதும் அவள் அவனின் காதலை உணரவில்லையோ? வனவாசத்தின் இறுதி நாளன்று திரௌபதியை ஜெயத்ரதன் கவர்ந்து சென்றான். அப்போது அவளை காக்க வேண்டும் என்று ஐவரில் இந்த பீமன் மட்டுமே தொலைதூரம் வரை ஓடி சென்று பின்பு கீழே விழுந்தான் இந்த மாவீரன். அப்போதும் அவனின் காதலை புரிந்து கொள்ளாமல் போனாளே. பதிமூன்றாவது வருடம் அஞ்ஞாத வாசத்தின் போது கீச்சகனை வதம் செய்தான். அவளுக்காக கீச்சகனின் உறவினர்களை வதம் செய்தான். மீண்டும் அவள் ஒருத்திக்காக. குருஷேத்திர யுத்தத்தின் முடிவில் துச்சாதனன் மார்பை பிளந்து இரத்தத்தை குடித்து பதிமூன்று ஆண்டுகளாக முடியப்படாத அவளின் கூந்தலில் தடவினான். அவளை துன்புறுத்திய துரியோதனன் தொடையை அடித்து கொன்றான் மற்றும் நூறு கௌரவர்களையும் கொன்றான். எல்லாம் அவளுக்கு ஏற்பட்ட அவமானத்திற்கு பழிவாங்கத்தான்.
அவளின் ஐந்து புதல்வர்களை அஸ்வத்தாமன் கொன்றபோது உடனே அஸ்வத்தாமனை கொல்ல சென்றான். அவள் அழும்போதெல்லாம் இரக்கம் கொண்டான். கடைசியாக கைலாயத்திற்கு செல்லும் போது மலையில் இருந்து கீழே விழுந்தாள். கை கொடுக்க பீமன் வந்தான், முடியவில்லை. அவள் விழுந்து விட்டாள். ஓடி சென்றான் அவளை காண. அவளது கடைசி மூச்சு அது. பீமன் அவளிடம், என்னவளே, உனக்காக நான் என்ன செய்ய வேண்டும்? உன் கடைசி மூச்சு வரை நான் உன்னோடு இருப்பேன், கவலை கொள்ளாதே என்றான். ஆனால் அவளோ, என்னவர் வாயுபுத்திர பீமரே, என்னுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்தீர். என் அவமானத்திற்கு பழி தீர்த்தீர். என்னை ஒவ்வொரு நிமிடமும் பாதுகாத்தீர். ஆனால் நானோ அர்ஜுனர் மீதே இன்னும் அதிகமாக காதல் கொண்டிருந்தேன். என்னவரே, அடுத்த ஜென்மத்தில் குடும்பத்தின் மூத்த மகனாக பிறப்பீர் என்று கூறிவிட்டு அவளது உயிர் வானில் பறந்து சென்றது. உயிர் பிரியும் நேரத்தில் பீமனின் எதையும் எதிர்பாராத காதல் அவளுக்கு புரிந்தது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க.